தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சாத்தூரில் இளைஞரை கொலை செய்வதற்கு முன்பாக அவரை விரட்டிச் சென்ற சிசிடிவி காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. அந்த காட்சிகளை பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் கணேஷ்குமார். கணேஷ்குமார், விவரங்கள்.
பாலா, சாத்தூர் அருகே ஒத்தையால் பகுதியைச் சேர்ந்த சிங்கேஸ்வரன் என்ற இளைஞரும் கண்மாய் சூரன்குடியை சேர்ந்த இளம்பெண் ஒருவருடன் காதலித்து வந்திருக்கிறார். அதாவது சிங்கேஸ்வரன் இளம்பெண் ஒருவரை காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. அந்த இந்த நிலையில்தான் அந்த இளம்பெண்ணுடைய மாமா விஜய் என்பவர் காதலுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து வந்திருக்கிறார். தொடர்ந்து காதலை விடுமாறு சிங்கேஸ்வரனிடம் தொடர்ந்து வலியுறுத்தி வந்த நிலையிலும் கூட அவர்கள் காதலை விட மறுத்திருக்கிறார். இந்த நிலையில்தான் சிங்கேஸ்வரனுடைய சக நண்பரான சங்கரேஸ்வரனையும் நேரில் அழைத்து இந்த காதல் விவகாரம் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தலாம் என நேற்று விஜய் என்பவர் அழைத்திருக்கிறார். அவரது பேச்சை நம்பி சிங்கேஸ்வரனும் அவரது நண்பர் சங்கரேஸ்வரனும் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்தார்கள். பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டாத நிலையில்தான் அந்த காதலுக்கு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வந்த விஜய் என்பவர் தனது கூட்டாளிகளுடன் சேர்ந்து இருவரையும் சுற்றி வளைத்து கொலை செய்வதற்காக ஆயுதங்களை கையில் எடுக்கிறார்கள். அப்போது தன்னை கொலை செய்ய முற்படுகிறார்கள் என்பதை அறிந்து சிங்கே சிங்கேஸ்வரனும் சங்கேஸ்வரனும் சங்கரேஸ்வரனும் இருவரும் அங்கிருந்து ஓடக்கூடிய அந்த காட்சியை தான் நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். இருவரையும் விரட்டக்கூடிய நிலையில் சிங்கேஸ்வரனை வெட்ட முயன்ற போதுதான் அவரது சக நண்பரான சங்கரேஸ்வரன் தடுக்க முயல்கிறார். அப்போதுதான் இந்த கும்பலானது அவரை சராமரியாக அரிவாளால் வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பியிருந்தது. இந்த விவகார இந்த சம்பவத்தில் முதல் கட்டமாக காவல்துறையினர் மூன்று பேரை கைது செய்திருக்கிறார்கள். மேலும் இருவரை தேடி வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த இருவரை தேடுவதற்கு தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர். இந்த கொலை சம்பவம் என்ற காதல் விவகாரத்தில் நடைபெற்ற கொலை சம்பவத்திற்கு முன்னதாக அவர்கள் அந்த இருவரையும் விரட்டி சென்ற காட்சி தான் தற்போது வெளியாகி மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பாலா.
விவரங்களுக்கு நன்றி கணேஷ்குமார்.